Hi hello my dear மக்களே, வணக்கம்.
எந்த காலத்துக்குமே வந்து அந்த தெப்ப குளத்துல தண்ணி வத்தாது. மழையே பேயலினாலும் 6:30க்கு மேலே அங்கே இருக்கக்கூடாது. பெரிய சாமி வந்துடும்.
மக்களே, என்ட்ரிலேயே நம்மளுக்கு ஒரு ட்விஸ்ட்டு, யானை லத்தி எல்லாம் இருக்குது.
இந்த வரப்பள்ள ஆற்றுக்கு வந்து என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். முன்னாடி அத்தானியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் இருக்கும். இந்த வரப்பள்ளத்தில் அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. பட் தண்ணியுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா முன்னாடி வந்து எந்த இடத்துலையும் பெருசாக வந்து எந்த கழிவு நீரோ எதுவுமோ பெருசாக கலக்கிறது இல்லை. அதனால் இந்த இடத்துல வந்து தண்ணி வந்து ரொம்பவுமே சுத்தமாகவும் இருக்கும். அது ஒரு ஸ்பெஷல்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கட்டாயம் வரும்போது ரொம்ப ஆழத்துக்கு போயிடாதீங்க. சுழல் இருக்கும். சுழல்னால நிறைய பேர் வந்து மாட்டியிருக்கிறாங்க, சிக்கியிருக்கிறாங்க. அதனால என்னென்னா இடம் எங்கே ஆழம் தெரிஞ்சு காலை விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லியிருக்கிறாங்க தெரியுமா? அந்த பழமொழிக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல வந்து என்ஜாய் பண்ணிக்கங்க. சுற்றி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கும் தெரியும், ஃபுல்லாக பீஸ்ஃபுல்லான ஏரியா. வந்தாங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட முதல்லலாம் வருவோம் அடிக்கடி. இப்போ வந்து வரதுக்கான டைம் வந்து கிடைக்கல நம்மளுக்கு. தண்ணியை பார்த்தோம்னா இறங்கணும்னு தோணுது. பட் இருந்தாலும் வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து ஈர துணியோட போனால் நல்லா இருக்காதுல்ல. அதனால் இப்போத்துக்கு வேணாம். கண்டிப்பாக இன்னொரு நாள் ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஒரு 10 பேர் வந்து இந்த இடத்துல என்ஜாய் பண்ணி முடிஞ்சால் வந்து ஒரு வறுவலையும் போட்டுருவோம். மக்களே, நான் அப்பப்போ நிறையா விஷயத்த மறந்துடுறேன். நிறையா வீடியோவில் வந்து என்னென்னா எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு முக்கியமான விஷயத்தையே சொல்ல மறந்துடுறேன். கட்டாயம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்துலேயே கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இப்போ போகிற பக்கம் 2 கோயில் இருக்குது. ஒரு கோயிலில் வந்து தண்ணியே வத்தாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன கோயில்னு பார்ப்போம். அப்புறம் இன்னொன்று சஞ்சீவராய பெருமாள் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பயங்கரமாக என்னென்னமோ வரலாறுலாம் சொல்கிறாங்க, அதையும் பார்த்துருவோம். See you. Hi hello மக்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா உரம்பு கிணறு மாரியம்மன் கோயில். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம அந்தியூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்ரு, கோபியிலிருந்து வந்தீங்கனாலும் ஒரு 15 கிலோமீட்ரு. அத்தானியிலிருந்து வரப்பள்ளம் அப்படிங்கிற இடத்துலேருந்து கோபியிலிருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட்டு, அந்தியூர்லேருந்து வந்தீங்கன்னா ரைட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரலாம். ரொம்பவுமே வந்து காட்டுக்குள்ளே ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ளே இந்த கோயில் இருக்குது. இந்த கோவில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த கோவிலோட ஒரு தனி சிறப்பு என்னென்னா, கோடை காலத்துலேயும் வந்து தண்ணி வத்தாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த ஒரு காலத்துலேயுமே எந்த ஒரு டைம்லேயுமே இங்கே இருக்கிற கிணத்துல வந்து தண்ணி வத்தாது அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சீக்கிரம் வாங்க போவோம். அண்ணா, இந்த கோயிலுக்கு வந்தோம், உரம்பு கிணறு மாரியம்மன் கோயிலுக்கு.
சரி.
இந்த கோயிலை பற்றி சொல்லுங்கண்ணா.
அந்த கோயில் வந்து சாமி, எந்த காலத்துக்குமே வந்து அந்த தெப்ப குளத்துல தண்ணி வத்தாது. மழையே பேயலினாலும் அந்த பின்னாடி கோயிலுக்கு பின்னாடி ஒரு சின்ன தெப்ப குளம். அந்த குளத்துல வந்து எந்த காலத்துக்குமே அந்த ஆயாளுக்கு தண்ணி வத்தாது. அப்புறம் அதோட இல்லை பாருங்க, நைட்டு வந்து 4 மணிக்கு விடிய காலம் வந்து அதை அவத்தில் மரத்தை ஒடிச்சு போட்டிருக்குது பாருங்க பெரிய சாமி. அனுதினமும் வருது. எல்லாம் மக்கள் வராங்க போகிறாங்க. எந்த விதமான வந்து மக்களுக்கு வந்து சேதாரம் இல்லாத அந்த ஆண்டவன் நல்லா சக்தி உள்ள சாமி. உரம்பு கிணத்து மாரியாய். சக்தி உள்ள சாமி.
எத்தனை வருஷமா இருக்கிறீங்கண்ணா?
நான் வந்துங்க 50 வருஷம் ஆகுது. ஆடையூர் வந்து போலாம்பட்டி நெறிஞ்சிப்பேட்டை போட்டை தாண்டி போகிறோமில்ல, அதை தாட்டி அக்காட்ட வந்து 4வது மைல் பக்கநாடு கனியாம்பட்டி தெரியுங்களா?
தெரியலைங்கண்ணா.
சலண்டாபுரம்.
சலண்டாபுரம் தெரியும்.
சலண்டாபுரத்துலேருந்து மேற்க ஒரு 4வது மைல் நாங்கள் இங்கே வந்து இந்த கொஞ்சம் பூமியை வாங்கி இங்கேயே உட்காந்துக்கிட்டோம். நல்ல வசதி உள்ள மக்களுக்கெல்லாம் நல்லா வந்து கிடாய் வெட்டுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை கண்டா கோழி சேவல் பொங்க வைக்கிறாங்க. நல்லா சிறப்பாக செஞ்சு சாப்பிட்டுட்டு போயிடணும். 7 மணிக்கு மேலே 6:30க்கு மேலே அங்கே இருக்கக்கூடாது. பெரிய சாமி வந்துடும்.
6:30க்கு பெரிய சாமி வந்துடும்.
ஆனால் வந்துடும். ஆனால் மக்களை வந்து எந்த சேதாரத்துக்கும் இல்லாத அதை பாதுகாத்துக்கிட்டு இந்த இடத்துல இருக்குது சக்தி பாஞ்ச சாமி.
நன்றிங்கண்ணா.
ஆமாங்க.
மக்களே, இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்குது இந்த கோவில். ரொம்ப அற்புதமான ஒரு என்விரான்மெண்ட்டில் இருக்குது உரம்பு கிணறு மாரியம்மன் கோவில். இந்த கோவிலை பற்றி வர வழியில் ஒருத்தர் சொன்னார், நாமளும் போய் பார்ப்போம். மக்களே, என்ட்ரிலேயே நம்மளுக்கு ஒரு ட்விஸ்ட்டு, யானை லத்தியெல்லாம் இருக்குது. பட் கொஞ்சம் பழசு தான். பழசுனா ஒரு 2-3 நாள் ஆயிருக்கும், காஞ்சிருச்சு. இங்கே அவர் சொன்ன மாதிரி பெரியசாமி அப்படின்னு சொல்லி சொன்னால் யானை தான் சொல்லுவாங்க. நிறையா வந்து நடமாடும் பகுதி. அதனால் வந்து இந்த கோவிலுக்கு வந்து டைமுக்கு வந்துட்டு டைமுக்கு போயிடணும். 6 மணிக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஊருக்குள்ளே மர்மங்கள் நிறைந்த ஒரு கோவில், சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. போய் பார்ப்போம். உரம்பு கிணறு, அப்படியே குயிலோட சத்தம், வண்டுகளோட முணுகல் சத்தம், ஃபாரஸ்ட்டுக்குள்ளே கோவில், பயங்கரம் சூப்பராக இருக்குது. மக்களே, சொன்னது பொய்யில்லை, உண்மை. இங்கே பாருங்க, எந்த காலத்துலேயும் இந்த கிணறு வத்தாது. உரம்பு கிணறு. எல்லாரும் சொன்னாங்க. அதாவது வந்து ஒரு சிலருக்கு இது நம்பிக்கைன்னு சொல்லலாம், ஒரு சிலருக்கு மூட நம்பிக்கைன்னு சொல்லலாம். பட் என்ன சயின்ஸ் இந்த இடத்துல ஒளிஞ்சிருக்குதுன்னு தெரியல. பட் இந்த கிணறு வந்து என்றைக்குமே வத்தாது அப்படின்னு சொல்கிறத நம்ம கண் கூடவே பார்த்துட்டோம். தண்ணி எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லியும் பார்த்துட்டோம். இதுதான் வந்துட்டு உரம்பு கிணறு புனித தீர்த்தம். உரம்பு கிணறு தீர்த்தமும் தலைக்கு போட்டாச்சு. இது உண்மையாலுமே ஒரு ஸ்பெஷல். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம வந்து எதிர்பார்க்காம போகிற விஷயங்கள் தான் வந்து நம்ம எல்லா விஷயத்துலேயும் வந்து சூப்பராக இருக்குது. எப்போவுமே எதிர்பார்ப்போடு போனோம்னா அந்த இடத்துல அவ்வளோ டேஸ்ட் இருக்குமான்னு தெரில. அதாவது வந்து இப்போ கூட வந்து எங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கிடச்சிதுன்னு வைங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ தாகத்தில் இருக்கிறோம் நாங்கள். இப்போ மாரியம்மனை பார்த்துட்டு இங்கே தண்ணி இருக்குன்னாங்க, இப்படி குடிச்சிட்டு இதுதான் உரம்பு கிணறு மாரியம்மன் கோவில். வண்டு முணுகல் சத்தமும் குயிலின் கூக்குரல் சத்தமும் செவிகளுக்கு வந்து இனிமையாக இருக்கிறது. மாரியம்மன் கோவில் ஒரு அற்புதமாக இருக்குது. ரொம்ப நிம்மதியாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குது. கோயிலுக்கு வரணுன்னா நம்ம எதிர்பார்க்குறது நிம்மதிக்கு தேடி தான் கோயிலுக்கு வருவோம். அந்த நிம்மதி இந்த கோயிலில் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள் அப்படின்னு சொல்லி வெளியிலேருந்து வரும்போது ஒருத்தர் சொன்னார். உரம்பு கிணறு மாரியம்மன் கோவில். மக்களே, இன்னொரு ட்விஸ்ட்டு. அவர் சொன்னார் ஒரு 6 மணிக்கு மேலே பெரியசாமி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, கோயில்லையே இங்கெல்லாம் பெரியசாமி வந்திருக்குது. அதுக்கான சான்று இந்த லத்தி. இதில் ஜூம் பண்ண முடியல. நம்ம ஆளுக்கு பாருங்க, இங்கேயும் மேலே அவ்வளோ தூரத்தில் மரத்தில் ஏறி குரங்குகள் செஞ்சதா இல்லை மனிதர்கள் செஞ்சார்களான்னு தெரியல. I love யூன்னு மேலே எழுதி வச்சுருக்கிறாங்க அந்த உச்சியில்.